தூத்துக்குடி மாநகராட்சியில் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு சமத்துவ பொங்கலிட்டு உற்சாக கொண்டாட்டம். பொங்கல் விழாவை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருவிழா வருகின்ற பதினாலாம் தேதி தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு அனைத்து அரசு அலுவலகங்களிலும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு மாநகராட்சி அலுவலகம் முழுவதும் வண்ண கோலங்களிட்டு கரும்பு தோரணைகள் கட்டி புது பானையில் பொங்கலிடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மேயர், ஆணையர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பானை உடைக்கும் போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து கயிறு இழுக்கும் போட்டியும் உள்ளிட்ட பல்வேறு விதமான போட்டிகளும் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் அனைவரும் கலந்து கொண்டு தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணை ஆணையர் சரவணகுமார், மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குலவை விடுங்கப்பா, இவ்வளவு ஃபீமேல் நீங்க அழகா இருக்கீங்க, குலவை விடுங்க பார்க்கலாம்.
போட்டேன்னு இவங்க என்கிட்ட கேட்பாங்க. நான் போனால் இந்த போட்டேன்.
சார் ஓகேயா? Okay, ready.
நான் த்ரீ டூ ஒன் சொல்றேன். த்ரீ டூ ஒன் சொல்றேன், இழுத்துடணும், ஓகேவா? த்ரீ டூ ஒன் சொன்னோடனே அவங்க விசில் அடிப்பாங்க, இழுத்துடணும். Three two one.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, பொங்கல் பொங்கல் கும்மியடி. வாழ்ந்த இடம் நம்ம மாவட்டம் தான். கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி, கும்மியடி பொங்கல் கும்மி.
அண்டமெல்லாம் வலமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது தந்தாய் அப்பனுக்கு உபதேச.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.